பத்திரிகையாளர் டிஎன் ரகு அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம். சார், மோகன் பகவத் அரசியல்வாதிகள் எழுபத்தி ஐந்து வயதில் ஓய்வு பெற வேண்டும் என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார்.
வணக்கம்.
இது எப்படி பார்க்கலாம் சார்?
நீங்க அந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி பவர் ஈக்குவேஷனை முதல்ல இப்ப பார்க்கணும். ஆர்எஸ்எஸ் வந்து பிஜேபி இயக்குறவங்கன்னு தெரியும், பிஜேபியில் இருக்கிற பெரும்பாலானவர்கள் வந்து ஆர்எஸ்எஸ் பேக்ரவுண்ட்லேருந்து வந்தவங்கன்னு தெரியும். இன்ஃபேக்ட் மோடியே வந்து ஆர்எஸ்எஸ்லேருந்து வந்தவர் தான். ஆனால் குஜராத் சீஃப் மினிஸ்டர் இருக்கும்போதே அவர் வந்து மோடி வந்து ஹேஸ் அவுட் க்ரோன் ஆர்எஸ்எஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆர்எஸ்எஸ்லேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் கொடுத்தா அதை பெருசாக கன்சிடர் பண்ண மாட்டார், ஏன்னா பாப்புலர் மேண்டேட் உள்ள ஒரு தலைவராக அவர் உருவாயிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பல மடங்கு ஒரு குஜராத்துங்கிறது ஒரு மாநிலம் மட்டும்தான், அதுக்கு சீஃப் மினிஸ்டராக இருக்கிற போதே அப்படி இருந்தவர் இப்போ வந்து ஆல் பவர்ஃபுல் பிரைம் மினிஸ்டர் ஆனதுனால என்னை பொறுத்த வரைக்கும் ஆர்எஸ்எஸ்ல உள்ளவங்களுடைய இன்ஸ்ட்ரக்ஷனை கேட்பாரான்னு தெரியல. அந்த ஒரு ஒரு கொஷின் மார்க் இருந்துக்கிட்டே இருக்கு. அந்த எனக்கு வந்து அந்த ஒரு பவர் ஸ்ட்ரகிளும் வந்து தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த வாஜ்பாய், ஒரு பெரிய தலைவரான அத்வானி, அவங்கெல்லாம் வந்து ஆர்எஸ்எஸோட கை கோர்த்து வேலை செஞ்ச மாதிரி இருந்தாங்க. இவர் வந்து அவருடைய பேரும் புகழும் ஸ்டேச்சரும் ரொம்ப பெருசாயிட்டதுனால அவர் வந்து அவங்க இப்போ மோகன் பகவத் சொல்றதெல்லாம் வந்து கேட்பாரான்னு தெரியல. ஏன்னா இப்பவே வந்து அடுத்த டென்யூருக்கும் இவர் தான் பேசிலாம் நம்ம பார்த்துருக்கோம் பிஜேபி தலைவர்கள். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல மோடி தலைமையில தான் பிஜேபி தேர்தலை சந்திக்குங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ அந்த எழுபத்தஞ்சு வயசு ரிட்டையர்மெண்ட் கட் ஆஃப் வந்து மோடிக்கு பொருந்துமா அப்படின்னு எனக்கு தெரியல. பொருந்தாதுதான் எனக்கு தோணுது. ஏன்னா அவர் ஒரு எக்ஸெப்ஷன், மற்ற எல்லாருக்கும் ஒரு ரூல் இருந்தால் பெரும் தலைவர், அவரால் தான் எல்லா தேர்தலும் ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு நம்பிக்கை வந்து பிஜேபிலேயே இருக்கிற அந்த ஒரு எண்ணம் பிஜேபிலேயே இருக்கும்போது அவருக்கு மட்டும் ஒரு எக்ஸம்ஷன் கொடுப்பாங்கன்னு தோணுது எனக்கு. அல்லது அவரே எடுத்துப்பார்.
சார், இவருடைய இந்த கருத்துக்கு எதிர்க்கட்சிகள் தரப்புல என்ன மாதிரியான எதிர்வினை ஆற்றப்பட இருக்கிறது சார்?
அதுங்க இப்போ ஆர்எஸ்எஸ் அண்ட் பிஜேபி தான் நம்ம பார்க்கணும். எதிர்கட்சிகள், அதுவும் திரு ராகுல் காந்தி வந்து ஆர்எஸ்எஸ் தொடர்ந்து எதிர்த்துக்கிட்டு இருக்காரு. அவங்க தான் ஆப்ரேட் பண்றாங்க, அவங்களால நாட்டோட இதுக்கு வந்து ஒற்றுமைக்கு வந்து ஊரு அப்படின்னா நிறைய பேசிட்டு இருக்காரு. அதை விட முக்கியம் வந்து இந்த ஸ்டேட்மெண்ட்டை திரு மோடி எப்படி எதிர்கொள்ள போறாரு அப்படிங்கிறது தான் மெயின். ஏன்னா அதுதானே அஃபெக்ட் பண்ணும். இப்போ நீங்க வந்து மோடிங்கிற ஒரு பிம்பம் இல்லாம, ஒரு தலைவர் இல்லாம, ஒரு ஒரு அவரை பிடிக்குதோ இல்லையோ அவர் ஒரு பாப்புலர் லீடர். ஏன்னா வந்து அவர் எலெக்ஷன்ல தொடர்ந்து ஜெயிச்சுட்டு இருக்காரு. இப்பதான் வந்து முதல் முறையா அவருக்கு மெஜாரிட்டி கிடைக்காம போயிருக்கு அவருடைய எலக்ட்ரல், அவர் சீஃப் மினிஸ்டர் ஆனதுலேருந்து நான் சொல்றேன். அப்படி இம்மன்ஸ்லி பாப்புலரா இருக்கிற ஒரு லீடர் வந்து இந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி எடுத்துப்பா எடுத்துப்பாரு, அது பிஜேபி ஆர்எஸ்எஸ் ரிலேஷன்ஷிப்ல என்ன ஒரு சிக்கலை, ஒரு கான்ஃபிளிக்டை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் முக்கியம். எதிர்கட்சிகள் வந்து அதை எப்படி பார்க்குறாங்கிறது வந்து இந்த ஒரு இஷ்யூல வந்து இம்பார்ட்டன்ட் கிடையாது எனக்கு தோணுது.
இணைப்புல வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சுக்க நன்றி சார்.